ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. திருப்பாவை இந்த 12வது பாசுரத்துல ஒரு சிறுமியை எழுப்புறாங்க ஆண்டாள். அவங்கள எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா, கூப்பிடுறதே ரொம்ப வித்தியாசமா, அவங்கள நேரடியா வந்து அழைக்காம வேற ஒருத்தவங்களை பத்தி சொல்லி அவங்களுடைய தங்காய் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அந்த வேற ஒருத்தர் யாரு, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி. கற்று இளம் கற்று எருமை, இளம்னா ரொம்ப இளமையான, கற்று எருமை, கற்று அப்படின்னா வந்து கண்ணுக்குட்டிகளை வச்சுட்டு இருக்க கண்ணுக்குட்டிகளை கொண்ட எருமை பசு. கனைத்து, கனைத்து அப்படின்னா கதறுது, கத்துது. எதனால அப்படின்னா தன்னோட மடி கனத்தினால, அந்த மடியில பால் வந்து ரொம்ப நிறைய வந்துடுச்சு அப்படின்றனால அந்த கனத்தினால அந்த எருமை பசுகள் கத்துது. அப்ப கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோற. அப்ப கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கும் போது அதை நினைக்குது இல்லையா, அந்த நினைக்கும் போதேவே நினைத்து முலை வழியே, அப்ப அந்த மடி வழியா வந்து பால் அப்படியே பயங்கரமா கொட்டுது. எந்த அளவு கொட்டுதுன்னா நனைத்தில்லம் சேராக்கும். அங்க வீடு முழுக்க வந்து அந்த பால் எல்லாம் கொட்டி, அங்க எல்லாம் மண் தரை தான் இல்லையா, அதனால மண்ணோட மண்ணா சேர்ந்து அப்படியே சேராயிடுச்சான். நனைத்தில்லம் சேராக்கும். அப்ப இந்த பால், இந்த பசுமாட்டுக்கு, இந்த எருமை பசுக்கு மடியில வந்து பால் கனத்துக்கிட்டு அது தான் கண்ணுக்குட்டியை நினைச்சு, அந்த கண்ணுக்குட்டியை நினைச்சதுனால பால் வந்து சுரந்து பால் கீழெல்லாம் கொட்டி வீடெல்லாம் வந்து சேராகிற அளவுக்கு எதுவுமே செய்யாம, அது வரைக்கும் எதுவுமே செய்யாம பால் கறக்காம காத்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்கள நற்செல்வன் அப்படின்ட்டு சொல்லி சொல்றாங்க ஆண்டாளம்மா இந்த பாட்டுல. இப்படிப்பட்டவங்கள வந்து நற்செல்வனா? ஏன்னா வந்து எருமை பசுலாம் கதற அளவுக்கு கத்துற அளவுக்கு விட்டுருக்காங்களே, இவங்களை போய் நற்செல்வன்னு சொல்றாங்கன்னா ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பால் கறக்காம கண்ணனோட கூட போயிருக்காங்க, கண்ணனுக்கு தொண்டு செய்ய கூட போயிருக்காங்களாமா. அப்ப அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இந்த ஒரு சாதாரண விஷயத்த பார்க்கும்போது அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அப்ப அந்த ஒரு பெரிய விஷயத்துக்காக அதை விட்டுட்டு போயிருக்காங்கன்றதுனால அது தப்பு இல்லை அப்படின்னு நற்செல்வன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த நற்செல்வனோட தங்காய் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த நற்செல்வனோட தங்காய். அப்ப நேரடியா இவங்களை பத்தி சொல்லாம நற்செல்வனை பத்தி சொல்லி அந்த நற்செல்வனோட தங்காய்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்ப கூப்பிட்டுட்டு என்ன சொல்றாங்க? பனித்தலை வீழ நின்வாசற் கடை பற்றி. பனித்தலை வீழன்னா மார்கழி மாசம்னாலே நல்ல பனி கொட்டும் தெரியாதா? அப்போ பனியெல்லாம் கொட்டுது தலைமையில. நின் வாசல் கடைப்பட்டி, உன்னோட இந்த வாசல்ல நிக்கிறோம் கதவை பிடிச்சுக்கிட்டு அப்படின்னு. எதுக்காக கதவை பிடிச்சுக்கணும் அப்படின்னா இங்க ரொம்ப அழகா சொல்றாங்க.
மேலேந்து வந்து பனி கொட்டுது, அதனால பனி வெள்ளம். கீழே வந்து பாலெல்லாம் இவ்வளோ கொட்டி சேராக்கி பால் வெள்ளம். சுத்தி இந்த மார்கழி மாசம் அதுவும் இப்படி சிறுமிகள் எல்லாம் வந்திருக்கிறதுனால பெருமாளுடைய பக்தி வெள்ளம். இப்படி எல்லா பக்கத்துலயும் வெள்ளம் இருக்கிறதுனால கெட்டியா கதவை பிடிச்சுக்கிட்டு நிக்கிறோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. அப்ப தென்னிலங்கை கோமானைனா ராவணனை கொன்ற, சினத்தினால்னா கோபத்தால. ஏன்னா கோபத்தினால அப்படின்னா வந்து ராமருக்கு எப்பவுமே தன்னோட பக்தர்களை வந்து துன்புறுத்தினா வந்து ராமருக்கு ரொம்ப கோபம் வந்துடும். தன்னை துன்புறுத்தினா கூட வந்து பொறுத்துப்பாங்க. அப்ப ஹனுமானை வந்து ராவணன் வந்து துன்புறுத்துறான். ஹனுமான் மேல வந்து அம்புகள் எல்லாம் விடும்போது அப்பதான் ராமருக்கு கோவம் வருது. அதனால சினத்தினால் தென்னிலங்கை கோமானை ராவணை செற்ற, ராவணனை அழிச்ச மனத்துக்கினியானை, மனத்துக்கினியான்னு இங்க ராமரை வந்து கொண்டாடுறாங்க ஆண்டாளம்மா. ராமருக்கு மனத்துக்கினியான்னு ஏன் பேர்னா, ஏன்னா எதிரிகள் கூட வந்து ராமர் முகத்தை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு கோபம் வராது. அப்படிப்பட்ட மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய். அவருடைய நாமங்கள்லாம் சொல்லி பாட வேண்டாமா? இனித்தான் எழுந்திராய், இனிமேலாச்சும் எழுந்துறேன், இவ்வளோ வந்து கூப்பிடுறோம் நாங்க, பனி வெள்ளம் எல்லா வெள்ளத்துக்கும் நடுவுல கதவை பிடிச்சிட்டு நிக்கிறோமே, ஈதென்ன பேருறக்கம், எதுக்கு இப்படி ஒரு தூக்கம் உனக்கு? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நாங்க கூப்பிடுறது பாரு எல்லா வீட்லயுமே வந்து தெரிஞ்சிடுச்சு, இன்னுமா தூங்கிட்டு இருக்க, வா போய் நாம சங்கீர்த்தனம் பாடலாம் அப்படின்ட்டு ஆண்டாள் அம்மா கூப்பிடுறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.